அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வீடியோஸும் ஷார்ட்ஸும் வந்து உங்களோட ராசிகளுக்கு உண்டான பலன்களை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வர வர புதுசாக ஏதாவது பண்ணுறதுக்கு இஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வார ராசி பலனும் மாத ராசி பலனும் போடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சிலர் வந்து ஒரு வாட்டி பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ரொம்ப வந்து விருப்பத்தோட வீடியோஸ் போட முடியாமல் இருக்குது. இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோம்னா தேதி பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீஷம் நட்சத்திரம் இருக்குது. அதுவும் வந்து காலையில் ஐந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. மறுநாள் காலையில் இன்றைக்கி நாள் முழுக்க மிருகசீஷம் நட்சத்திரம் தான் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு சுப காரியங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சஷ்டி விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி மூணு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தி நாலுலேருந்து மூணு பதினாறு வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மூணுலேருந்து ஏழு முப்பத்தைந்து வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது எட்டு முதல் பத்து நாற்பது வரை இருக்குது. இப்போ சஷ்டி திதியில் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்றது, பசுமாடு, வீடு, வண்டி வா விலைக்கு வாங்கிறது, விற்கிறது, மருந்து உற்பத்தி செய்கிறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது செய்யலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் நல்ல சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு திதி தான். அதே மாதிரி மிருகசீஷமும் நல்ல ஒரு திதியாக தான் இருக்குது. சாமி கும்பிட, கல்வி துவங்க, ஆலயம் துவக்க, புது வீடு குடிப்புக, குடமுழுக்கு, யாகம், நவகிரக வழிபாடு செய்யறதுக்கெல்லாம் ஏற்றதாக இருக்கும். கிணறு வெட்டத்துக்கும் ஏற்ற திதி நட்சத்திரம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நம்பிக்கை, ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு மகிழ்ச்சி, கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு விவேகம், கன்னி ராசிக்கு நன்று, துலாம் ராசிக்கு கருணை, விருச்சிக ராசிக்கு பயணம், தனுசு ராசிக்கு அச்சம், மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு மனக்கவலை, மீன ராசிக்கு வெற்றி.
இது சந்திரனோட இருப்பை வச்சு சொல்லப்படுற பலன். இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேச ராசியை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளால் மகிழ்ச்சி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் தடைப்படுற மாதிரி இருக்குது. பணவரவு இருந்தாலும் தேவைகள் எல்லாமே நிறைவேறாத மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா கடனை சமாளிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். நண்பர்களோட உதவி கொஞ்சம் மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சீரான முடிவுகளுக்கு சாதகமான நாள் கிடையாது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்கள் சு சுமூகமாக நடக்கிறதுக்கு அந்த அதாவது கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். சில விஷயங்களில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே நம்பிக்கையோடவும் உற்சாகத்தோடவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அன்பாகவும் நட்பாகவும் பேசி பழகிறது நல்லது. அது வாய்ப்பு இல்லை அப்படின்னா அமைதியாக ஒதுங்கி போங்க, விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு இன்றைக்கி துணைக்கிட்ட தேவைப்படுது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது, ஆனால் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிதி நிலைமையை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கடன் வாங்காமல் பார்த்துக்கோங்க, நல்லது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, வீண் விரயம் செய்யாமையோ பண இழப்பு ஏற்படாமையோ பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அது கட்டாய செலவு பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. உறவினர்கள் வழி வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். சந்தோஷம் கொஞ்சம் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்த சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறது கொஞ்சம் மனம் மன மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயமா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த நாளை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக காரியங்களில் பயன்படுத்துகிறதும் அது அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். உங்களோட செயல்களை கையாளும் போது பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை செய்யும் போது கவனமாக பார்த்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு உங்களோட புத்திசாலித்தனமும் அறிவுத்திறனையும் பயன்படுத்தி திறமையாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. புதிய யுக்திகளை கையாள வேண்டியதாக இருக்கும்.
உங்களோட பெரியவங்க, அதாவது சீனியர்களோட ஆலோசனை கேட்டு உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனசுக்குள்ளே நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தொணக்கிட்ட வெளிப்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. வீட்டை வந்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் சுப செலவுகள்ங்கிற பேரில் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த பருவம் சீதோஷ நிலை நிலை மாறுபாடு காரணமாக சளி, இருமல் இல்லைன்னா தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க சொன் கொஞ்சம் சோம்பலாகவும் அசதியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்குது. கூட வே சுய முயற்சி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்லையும் செயல்கள்லையும் தாமதமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. சில கொஞ்சம் பிரச்சனைகளோ அசம்பாவிதங்களோ தடுக்கிறதுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க. தேவையில்லாத சூடான வார்த்தைகளை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முக்கியமாக கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. குடும்பத்திலையும் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பசங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் கொஞ்சம் தடை இருக்கும். அதுக்கு பின்னாடி நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் தேக்கம் ஏற்படுற மாதிரி விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வேலைகளை இன்றைக்கே முடிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற வகையில் இல்லை. செய்யக்கூடிய வேலைகள் அதிகமாக இருக்குது, பொறுப்பு அதிகமாக இருக்குது. பட்டியலிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. நட்பாகவும் ஜாலியாகவும் இன்றைக்கி அவங்களுக்கு பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த சின்ன விஷயத்தையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவு செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கவனமாக க பணத்தை கையாள வேண்டியது அவசியம். க செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனைகள் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உடற்பயிற்சி செய்கிறதும் தியானம் செய்கிறதும் நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நாள் முழுக்க சுறுசுறுப்பான நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற்று தரக்கூடிய வகையில் இருக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகள், குறிப்பாக சொல்லணும்னா திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலையில் கூட இருக்கிறவங்க சாதகமாக இருப்பாங்க. இன்றைக்கி நாள் நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றி கொள்ளவும், நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளவும் இந்த நாள் உங்களுக்கு நல்லாவே சாத்தியமாகும். புதிய தொடர்புகளும் புதிய நட்புக்கும் இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள சாதகமாக இருக்கிறதும், தொழில் சம்பந்தப்பட்ட நவீன கருவிகள் வாங்குறதும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்குது. ரொம்பவும் சாதகமான நாள். தெளிவான சிந்தனைகள் இருக்குது. திட்ட திடமாக முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறந்த வளர்ச்சி காணப்படும். கூட வேலை செய்கிறவங்களால உங்களோட செயல்திறனை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள், அதே மாதிரி புதிய விஷயங்களை ஆராயவும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. செயல்பாடு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடி சமநிலை இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல ஒரு ஒத்து போகிறதும் புரிதலும் நல்லாவே இருக்குது. அந்யோன்யம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இனிமையாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு இன்னைக்கு செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஆ ஆற்றலும் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையும் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு உறவினர்கள் வரு வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற நாளாகட்டும். வீட்டுக்கு தேவையான நவீனமான பொருட்கள் வாங்குறதுல நிறைய ஆர்வம் இருக்குது. அதை வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். கூடிய விரைவில் அது நல்ல முன்னேற்றம் தரா மாதிரி இருக்குது. வியாபாரமும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரா மாதிரி இருக்குது. தொழிலையும் வேலையிலையும் பணி சுமை குறைஞ்சி தெளிவாக மனசை அமைதியான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க உகந்த நாளாக இருக்கும். சிறிய முயற்சிகளை கூட இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களோட நண்பர்கள் மற்றும் கூ கூட்டாளிகளோட ஆதரவு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறைய இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு பெற பெறுறது பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை தவற விடாதீங்க. எந்த கிடைக்கிற வாய்ப்புகளையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நேர்மறையாகவும் நல்ல ஒரு அந்யோன்யத்தோடவும் பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில கருத்துக்களை அன்பாக பாசமாக பேசுகிறதுனால நல்ல ஒரு பலன் தெரியும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வரவு இருக்கும். அதே மாதிரி சேமிக்கிற ஆற்றலும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இந்த நாள் போகுது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாள். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட ஆற்றலும் நம்பிக்கையும் நிறையவே இருக்குது. சிந்தனைகளும் மனசும் தெளிவாக இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. நீங்கள் செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தாமதங்கள், தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் மனசை தளர விடாத நாளை கொண்டு போகிறது நல்லது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வாகனங்கள் ல எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். உறவினர்கள் வருகையில் வழியில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் தெரிஞ்சாலும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம். சில அசௌகரியங்களை ச சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போங்க. கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க ஒருநிலைப்படுத்துறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. சின்ன சின்ன சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அங்கீகாரம் கிடைக்காது. அதை எதிர்பார்த்து வருத்தப்படாதீங்க. உங்களோட கடமையை செய்கிறது மட்டும்தான் இன்றைக்கி உங்களோட வேலையாக இருக்கணும். செய்யக்கூடிய வேலைகளில் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சண்டையிடுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடுகள் காரணமாக உங்கள் தொணக்கூட வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். தேவையில்லாத குழப்பங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக செலவினங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீடு சீரமைக்கிற செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கட்டாயமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. கடன் பெற நேரும். கவனமாக செலவுகளை கையாண்டிங்கன்னா பரவாயில்ல. வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கணுன்னா நல்ல ஒரு ஓய்வும் நல்ல ஒரு அமைதியும் மனசுக்கு தேவைப்படுது. பொறுமையாக நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு குழப்பமான நாள், பிரச்சனைகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோட போகிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்துலையோ செயல்கள்லையோ தலையிடாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலையிலையும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுமையோட நம்பிக்கையோட இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வெற்றியில் கவனத்தை செலுத்துறதும் நம்பிக்கையோட இந்த நாளை கொண்டு போகிறதும் நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாதீங்க. பேசும்போத வார்த்தைகளில் கவனம். எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமும் பொறுமையும் தேவை. அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செஞ்சுட்டு பாதிக்கப்படாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. ஈஸியாக முடிக்கிறதுக்கு நிறைய திட்டமிட்டு ச செய்ய வேண்டியது, சில சௌகரியங்களை செய்ய இழக்க வேண்டியதாக இருக்குது. வேலையில் தாமதங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு பிளான் பண்ணி தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ஈகோவும் மனக்குழப்பமும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி குறையும் வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப வளர்ச்சிக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீண் விரயமும் பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கையில் பணத்தை பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதையோ எண்ணெய் பதார்த்தங்களையோ இல்லைன்னா தேவையில்லாத வெளியில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக தான் இருக்குது. நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இன்னைக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக செயல்களில் ஈடுபாடு ஆறுதலை தர மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளில் என்ன ஒரு சவாலாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக சமைக்கிற மா சமாளிக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ற பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும். இது வரைக்கும் எதிரிகளாக இருந்தவங்க கூட நண்பர்களாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோ சந்தோஷமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்திலையும் சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக அமையும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட அணுகுமுறையில் யதார்த்தம் தெரிகிற மாதிரி இருக்குது. அது செயல்பாடும் நல்ல ஒரு திறம்பட திறமையாகவும் செய்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதா இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள அன்பாகவும் உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்துக்கிறதுனால நல்ல புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்த முடியும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி ஈஸியாக தான் இருக்குது. எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் மன உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுருக்கோம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாள் உங்களுக்கு. முடிஞ்சால் ஜாலியாக நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட உற்சாகத்தோட நாளை கொண்டு போவீங்க. சிலருக்கு கொடுக்கல் வாங்கல்ல லாபம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு ஆதரவு உண்டு. புதிய முயற்சிகள் தொடங்குற முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு வருமானம் பெருக்கக்கூடிய வகையிலும் அமையும். நல்ல ஒரு வளர்ச்சிக்குண்டான நாளாக, சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்கள் சாதனைகளாக மாற வாய்ப்புண்டு. உங்களோட திறனை திறனை நீங்களே உணரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட கம்யூனிகேஷன் திறமை நல்ல ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மற்றும் உறுதி காரணமாக உங்களோட வேலைகளை நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை திறமையாக நேர்மையாக செய்யற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பலனை பெற்றுத்தரும். செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அணுகுமுறை இருக்குது. நேர்மையான சந்தோஷமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தி தர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு புரிதலுக்கும் நல்ல ஒரு அந்யோன்யத்துக்கும் வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய சந்தோஷமாக செயல்கள் எல்லாமே துணையை திருப்திப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்குது. ஒரு சில சின்ன சின்ன பலன்கள் கூட சேமிப்பாக மாற வாய்ப்புகள் இருக்குது. சிறு வகை கடனாக இருந்தாலும் நல்ல ஒரு சேமிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திடமும் ஆற்றலும் உங்ககிட்ட இன்னைக்கு நிறைஞ்சிருக்கு. எந்த ஒரு குறைபாடும் ஆரோக்கியத்தில் இல்லை. சந்தோஷமாக இனிமையாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு பண வரவு சுமாராக தான் இருக்குது. ஆனால் உடல்நிலையில் சோர்வும் விரயங்களும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேருந்து நாளை சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா கடன் பிரச்சனையை ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறதோ தெய்வ தரிசனம் செய்கிறதோ நல்லது. மனசுக்கு பயணங்கள் செய்கிறதுனால மனசுக்கு கொஞ்சம் திருப்தியும் நிம்மதியும் கிடைக்கும். நாளை வந்து சாதகமாக எதிர்பார்க்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உங்களை நீங்களே சாந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி செயல்களை சிறந்த முறையில் செய்யறதுக்கு நல்ல ஒரு பிளான் பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலைக்கேற்ப வளைஞ்சு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி பிரச்சனைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட பதட்டமான வீட்டு குடும்பத்து பிரச்சனைகளை வேலையில் காமிக்காமல் இருக்கிறது நல்லது. அதிக கவனத்தோட உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வேலை இழக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க முடியாது. நீங்கள் பேசுகிற ஒரு விஷயங்கள் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அது தேவையில்லாத வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. புரிதல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறதுக்கும் அவங்கள அமைதியாக வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு திருப்தியாக இல்லை, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக செலவுகள்ன்றதுனால அத்தியாவசிய செலவுங்கிறதுனால பதட்டம் அதிகமாக தான் இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்செக்யூர் ஃபீல் காரணமாக பதட்டம் காரணமாக உங்களோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் குடும்பத்துக்குள்ளே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மன நிம்மதி குறையவும் எடுக்கிற முயற்சிகளில் தடை தாமதங்கள் நிறையவே இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நவீனகரமான பொருட்கள் வாங்குறேன்னு செலவை பார்க்காம செய்யாதீங்க. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியம். உங்களோட வளர்ச்சியில் தடைகள் தாமதங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அறிவுபூர்வமாக சிந்தனைகளை நல்ல ஒரு யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பயத்தை பயம் காரணமாக சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி குறைஞ்ச நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தில் கவனம். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும், வருத்தம் வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட தவறுகள் மேலதிகாரிகளோட கவனத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை இழப்பு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறது நல்லது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மந்தமான நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்துக்களை பரிமாறும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சங்கடமான மனநிலையும் சூழ்நிலைகளும் நிறையவே இருக்குது. மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். சில புரிதலை வளர்க்கறதுக்கு மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. எதிர்பாராத வகையில் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு, தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை தான். தேவையில்லாத சந்தி செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆற்றல் குறைவாக இருக்கிறதுனால உங்கள் மனசுக்குள்ளேயும் ஆரோக்கியத்துலேயும் வலு இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. தூங்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு ஏற்றமிக்க நாள், சுப செலவுகள் நிறைஞ்ச நாள். உறவினர்கள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ஊதிய உயர் உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பல போட்டிகளுக்கு இடையே வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. நாளை பொறுத்த அளவுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்ககிட்ட நல்ல ஒரு உயர்ந்த ஆற்றலும் நிறையவே இருக்குது. எல்லா நிகழ்ச்சியும் நடக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான மனநிலை, குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சந்தோஷத்துக்கு சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட ஆக்கத்திறனை ப மேம்படுத்தி நல்ல ஒரு சிறப்பான முறையில் பணியாற்ற முடியும். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவுகளையும் சாதகமான பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த விஷயத்தையும் கடினமான வேலைகளையும் ஈஸியாக முடிக்கிற மாதிரி உங்ககிட்ட இன்னைக்கு திறனும் திறமையும் இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றம் தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர அன்பு புரிதல் நல்லாவே இருக்குது. தொணக்கூட நல்ல ஒரு உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சந்தோஷமான செலவுகளும் சந்தோஷமான நிகழ்வுகளும் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அத் அதிர்ஷ்டகரமான நாளாக தான் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் அது சுப செலவுகள், சந்தோஷத்துக்கான செலவுகள்ங்கிறனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் திருப்தியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளாக என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் போடுற சின்ன சின்ன வீடியோஸ் கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் தெரியும். இதுக்கு அடுத்து வர சில சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் மீம் மாதிரி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களோட எதிர்காலத்தை வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்க சுய ஜாதகம் பார்த்து உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தவிர்க்க தீர்த்துக்கிறது நல்லது.
முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு டைம் பாஸ்க்காக இது ஜாதகம் கிடையாது. வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இந்த ஜாதகம் பார்க்கப்படும். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் எல்லார் கூடயும். எந்த அளவுக்கு வியூஸ் அதிகமாக போதோ அது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். புதுசு புதுசாக சில விஷயங்களை செய்யறதுக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.